Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க சேது வந்துட்டு தமிழ் சொன்ன மாதிரி சாமி கும்பிடுறதுக்காக பூஜை அறைக்கு வாராரு. பூஜை அறைக்கு வந்ததும் சாமியும் கும்பிட்டுக்கிட்டு இருக்காரு. அப்பந்தான் பார்த்தா அவரை அறியாம அவரு உடம்புக்குள்ள ஒரு உருவம் வர மாதிரி இருக்கு. அந்த உருவம் அவர் உடம்புக்குள்ள வந்ததும் அவரை அறியாம சாமி வந்து கத்த ஆரம்பிக்கிறாரு. சேது சாமி வந்து போடுற அந்த சவுண்டை கேட்டு எல்லாருமே பூஜை அறைக்கு வாராங்க. டேய், நான் கருப்பசாமி வந்திருக்கேன்டா அப்படின்னு சொல்லிட்டு சேதுவை பார்த்தா ஆக்ரோஷமா கண்ணு முழிய எல்லாம் உருட்டிக்கிட்டு நாக்க துருத்திக்கிட்டு சாமியாட ஆரம்பிச்சிடுறாரு. அப்பந்தான் அப்பத்தா வந்துட்டு, ஐயா கருப்பு, உப்ப எதுக்கியா இங்க வந்திருக்கீங்க, என்னையா வேணும் உங்களுக்கு சொல்லுங்கய்யா, உங்க ஆசைய உங்க குறைகளை நாங்க நிறைவேற்றி வைக்கிறோம் அப்படின்னு அப்பத்தா சொல்றாங்க. அதுக்கு தானே நான் வந்திருக்கேன், சொல்றத கேளு அப்படின்னு சொல்லிட்டு சேது சாமியாட ஆரம்பிக்கிறாரு. நான் கருப்பு வந்திருக்கேன், இந்த வீட்டில் ரொம்ப தப்புகள் நடந்துகிட்டு இருக்கு, இந்த வீட்டுக்கே தெரியாம நிறைய தப்புகள் நடந்துகிட்டு இருக்கு, அதை சொல்றதுக்கு தான் நான் இங்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது சாமி ஆடிக்கிட்டு இருக்காரு. என்னையா இந்த வீட்டுல என்னையா தப்பு நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு அப்பத்தா கேக்குறாங்க. நிறைய தப்பு நடந்துகிட்டு இருக்கு, அது ஒருத்தனை நல்லவன் நினைச்சி நீங்க வீட்டுக்குள்ள வச்சிருக்கீங்களே, அவனால தான் இந்த வீட்டுக்குள்ள இது மட்டும் இல்ல இன்னும் நிறைய இந்த வீட்டுக்கு அவனால நிறைய கஷ்டங்கள் வரப்போகுது அப்படின்னு சேது சாமியாடி சொல்லவும், ஐயா கருப்பு நீ யாரையா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கேட்டுக்கிட்டு இருக்கும்போது என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் அப்பத்தா கிட்ட கேக்குறாரு. என்னன்னு தெரியல, கருப்பு சேது உடம்புக்குள்ள வந்திருக்காரு, இங்க ஏதோ தப்பு நடக்குது, அத சுட்டி காட்டதான் நான் வந்திருக்கேன்னு சொல்றாரு, எனக்கு ஒன்னும் புரியல அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், சரியாத்தா நீ தான் வீட்டுக்கு பெரிய ஆளு, விவரமா கேளு அப்படின்னு சொல்லிட்டு என்ன தப்பா இருந்தாலும் அதை நிவர்த்தி பண்ணிடலாம் அப்படின்னு ராஜாங்கம் சொல்றாரு. அப்பந்தான் பார்த்தா போஸை பார்த்து கையை நீட்டி சேது உடம்புக்குள்ள இறங்கி இருக்கிற அந்த கருப்பசாமி சொல்லுது, இந்த நிக்கிறானே இவன் தான் தப்புக்கு மேல தப்பா பண்ணிட்டு இன்னைக்கு நல்லவன் மாதிரி இந்த வீட்டுல திரிஞ்சுக்கிட்டு இருக்கான், இவனை நம்பாதீங்க அப்படின்னு சொல்லவும் எல்லாருமே போஸையும் சேதுவையும் அதிர்ச்சியோட பாக்குறாங்க. ஐயா கருப்பு என்னையா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கேக்குறாங்க. இவன் நல்லவனே கிடையாது, இவன் நல்ல பாம்பு மாதிரி வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்கான், இவனை வெளியே விரட்டி விட்டுருங்க, இல்லைன்னா உங்க வீட்டுல உள்ள எல்லாருக்குமே ஆபத்து அப்படின்னு சேது சாமி ஆடிக்கிட்டே சொல்லவும் அதை கேட்டு எல்லாருமே அதிர்ச்சி ஆகுறாங்க. இங்க போஸை பார்த்தா பயத்துல நடி நடுங்கி போயிடுறாரு. ஏன்னா போஸுக்கு நாம என்னெல்லாம் தப்பு பண்ணியிருக்கோம்னு அவருக்கு நல்லாவே தெரியும். அதுவும் சேது உடம்புல கருப்பசாமி இறங்கி இவன் தப்பு பண்ணியிருக்கான், இவன் நல்லவன்னு நம்பாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் சொல்லவும் போஸு ரொம்பவே பயந்து போய் இருக்காரு. அதே மாதிரி ஈஸ்வரியும் வந்துட்டு பயந்து போய் தான் நிற்கிறாங்க. அப்பந்தான் ஆக்ரோஷமா கத்த ஆரம்பிக்கிறாரு சேது. டேய், நான் கருப்பு வந்திருக்கேன்டா, இந்த அயோக்கியனை வீட்டை விட்டு வெளியே அனுப்புடா, இல்லைன்னா உன் உசுருக்கே ஆபத்துடா அப்படின்னு ராஜாங்கத்தை பார்த்து சொல்லவும் ராஜாங்கம் கேட்கிறாரு. என்ன கருப்பு, என்ன சொல்றீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்கவும், இந்த படுபாவி உன் உயிரை காப்பாத்தல, உன் உயிரை எடுக்கிறதுக்காகத்தான் உன் பக்கத்துல வந்து இவன் நல்லவன் மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கான். ஏன்னா அன்னைக்கு அந்த காட்டுக்குள்ள மருந்து எடுத்தது இவன் கிடையாது, அது உன் வீட்டு மருமக அப்படின்னு சொல்லிட்டு அந்த கருப்பு சொல்லவும் அதை கேட்டு ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன சொல்ற கருப்பு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்கிறாரு. இந்த வீட்டு மருமக தமிழ்ச்செல்வி தான் அந்த மருந்து எடுத்தது, இவன் அந்த மருந்து எடுத்ததா சொல்லி உன்கிட்ட வந்து நாடகமாடி நல்ல பேர் வாங்கியிருக்கான். இவனை இந்த வீட்டுக்கு நல்லது பண்ண உள்ள வரல, இவனால இன்னும் பல பிரச்சனைகளை நீங்க சந்திக்க போறீங்க, இன்னொன்னு நடந்திருக்கு இப்போ சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து சாமி வந்து சொல்ல ஆரம்பிக்குது. இவன் கட்டின பொண்டாட்டியவே தள்ளி வச்ச பிறகும் அந்த பொண்ணுகிட்ட போய் தப்பா நடக்க பார்த்துருக்கான். அது மட்டும் இல்ல, இப்போ திட்டமிட்டு இவனுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ண போறீங்க, அந்த பொண்ணு இருக்கிற இடத்துலயே இன்னொரு பொண்ணுகிட்டையும் இவன் தப்பா நடக்க பார்த்தான். அதுவும் இந்த வீட்டுக்குள்ள இருக்கிற பொண்ணுகிட்ட இப்படி இவன் அடுத்தடுத்து தப்புகளை பண்ணிக்கிட்டே இருக்கான். இது உங்க யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. இவனை வீட்டை விட்டு அடிச்சு துரத்துனா உங்க வீட்டுக்கு நல்லது, அதை விட்டுட்டு இவனை வீட்டுக்குள்ள வச்சிருந்தீங்கன்னா உங்க குடும்பத்துக்கு நல்லது நடக்காது. இவன் ஒரு அரக்கன், இவன் பல பெண்களோட வாழ்க்கைய கெடுக்க போறான். இவனை இந்த வீட்டுல வச்சிருக்காத, வச்சிருக்கவே வச்சிருக்காத. இந்த வீட்டுக்கு உனக்கு உன் பேருக்கு பெரிய களங்கத்தையே இவன் உண்டாக்க போறான், உன் பேரையும் கெடுத்துருவான். அதனால இவனை வீட்டுல வச்சிருக்காத, இவனை இப்பவே வீட்டை விட்டு வெளியே அனுப்பு. இவன் பண்ற தப்புக்கு எல்லாம் உடந்தையா இருக்கிறது பெத்த தாயும் கூட பிறந்த சகோதரியும் தான். அதனால அவங்க மூணு பேரையுமே நீ இந்த வீட்டை விட்டு உன்னைய விட்டும் கொஞ்சம் அவங்க மூணு பேரையும் தள்ளி வைக்கிறது தான் உனக்கு நல்லது, உன் குடும்பத்துக்கும் நல்லது. அவ்வளவுதான் நான் சொல்றத சொல்லிட்டேன் அப்படின்னு சேது சாமியாடி சொல்லிட்டு மயக்கம் போட்டு விழுக போறாரு. அப்புறம் எல்லாரும் பிடிச்சி ஒரு ஓரமா சேதுவை உட்கார வைக்கிறாங்க. இதை கேட்ட போஸு ரொம்பவே அதிர்ச்சியாகி போய் நிக்கிறாரு. ஈஸ்வரிய பார்த்தா பயத்துல அப்படியே உறைஞ்சு போயிட்டாங்க. ஏன்னா அடுத்து மாமா என்ன முடிவு எடுக்க போறாருன்னு தெரியல. நம்ம பையன் செஞ்ச தப்பு எல்லாத்தையும் சாமி புட்டு புட்டு வச்சிருச்சு. இனிமே இந்த வீட்டில் நம்ம இருக்க முடியுமான்னு தெரியலையே, போச்சே, நம்ம கண்ட கனவெல்லாம் போச்சே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி மனசுக்குள்ள பயத்துல புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஈஸ்வரி ஏற்கனவே பயந்து போய் தான் இருந்தாங்க. ஏன்னா போஸு எல்லா விஷயத்தையும் சொல்லவுமே ஏண்டா பாவி இப்படி பண்ணுன அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி போஸை சத்தம் போட்டு வாயை மூடலை. அதுக்குள்ளேயும் சேது உடம்புக்குள்ள சாமி வந்து போஸ் பண்ண தப்பு எல்லாத்தையும் எல்லார் முன்னாடியும் புட்டு புட்டு வைக்கவும் ஈஸ்வரி அப்படியே அதிர்ச்சியில ஆடி போய் நிக்கிறாங்க. இதுக்கு மேல மாமா என்ன முடிவு எடுக்க போறாருன்னு தெரியலையே, இனிமே நம்ம இந்த வீட்டுல இருக்க முடியாத நிலைமைய போஸு உண்டு பண்ணிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு போஸை நினைச்சி ஒரு பக்கம் கோபப்பட்டாலும் இனி இந்த வீட்டுல நம்ம இருக்க முடியாதே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி ரொம்பவே பயத்துல ஆடி போய் நிக்கிறாங்க. இதெல்லாம் கேட்ட ராஜாங்கம் அடுத்து என்ன முடிவு எடுக்க போறாருன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம்.